நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில், அதாவது இந்த விலைக்கு நாட்டு மாடு எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப அதாவது நான் முதல்லயே வந்து நான் இந்த மாட்டோட விலையும் வந்து சொல்லிடுறேன். வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாட்டு மாடு, அதுவும் ஒரு மூணு லிட்டர் பாலோட வீட்டு யூஸ்க்கு ரொம்ப ஒரு அருமையான மாடுங்க. குழந்த பாலுக்கு மிகச்சிறந்த மாடு, குட்டியான மாடுங்க. சின்ன மாடு, சின்ன விலை, வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். இன்றைக்கி ஒரு கன்றுக்குட்டி கூட வாங்க முடியாது அந்த விலைக்கு. அதனால் நம்ம வந்து இந்த மாட்டை கம்மி விலைக்கு தான் கொடுக்குறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க புதுவாயாக இருக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா இப்போது மூன்றாவது ஈத்து கன்று வந்து போட்டிருக்குதுங்க. கன்று குட்டி கிடையாது. கன்று போட்டு ரெண்டு வாரம் ஆகுதுங்க. அதுக்கு முன்னாடி சுழியும் பாருங்கள், கை வச்சு காமிக்கிறோம். சுழி சுத்தமாக இருக்குது. எல்லா சுழியுமே கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குங்க. கன்று போட்டு ரெண்டு வாரம் ஆகுது. எதனால் கன்று இல்லை அப்படின்னு சொல்லி வந்து கேட்கலாம். அதாவது இது வந்து ஒரு பட்டிக்காட்டில் இருந்ததுங்க. ஒரு பாட்டி மட்டும் வச்சுட்டு இருந்தாங்க. கன்றுக்குட்டி வந்து கன்று போட்டதுமே இதை நம்ம பிடிச்சி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கன்றுக்குட்டி வந்து விற்றுட்டாங்க. மாடு வந்து மாட்டை மட்டும் கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த மாடு என்ன பண்ணுதுனாக்கா, கன்றுக்குட்டி இல்லாத போவோம். பக்கத்தில் வந்து ஆள் யாராவது பிடிச்சி நின்னோம் அப்படின்னாக்கா அவங்கள வந்து அப்படியே கையில் நக்கிட்டு அந்த மாதிரி கன்றுக்குட்டி மேலே இருக்கிற பாசத்தை நம்ம மேலே அப்படியே கையை நக்கிட்டு சொர போட்டுருது, நல்லா பால் கொடுத்துருதுங்க. க ஆள் வந்து யாரும் முன்னாடி நின்று பிடிக்கல அப்படின்னாக்கா பாலுக்கு வந்து அது கொஞ்சம் நிற்கல அப்படின்னு சொல்லி தான் அந்த பாட்டி வந்து கூப்பிட்டு, அவங்க ஒண்டி வீடாக இருக்கிறதுனால அவங்க தனியாக அந்த மாதிரி கறக்க முடியல அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. நல்ல காம்போலம் பாருங்கள், காம்பு எப்படி இருக்குன்னு, தரமான காம்பு வரிசை, நல்லா மடித்தாரை பாருங்கள், சூப்பரான நரம்பு தாரை, மடி செட்டு அருமையாக இருக்குது. குணத்துக்கோ தீனி தண்ணிக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. மாடு குட்டியான மாடுங்க, தெளிவாக சொல்கிறோம். சின்ன மாடு தான், அளவான மாடு. சுழி சுத்தம் கரெக்டாக இருக்குது. தீனி தண்ணிக்கு நல்லா இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. இந்த முட்டுறதோ உதைக்கிறதோ தலையாட்டுறதோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல, கை குழந்தைங்க இருக்கிற இடத்துல, அல்லது வயசானவங்க பெரியவங்க இருக்கிற இடத்துல தயிர் மோருக்கோ அல்லது பாலுக்கோ வீட்டு யூஸுக்கு ரொம்ப வந்து இது நாட்டு மாட்டு ப பாலுன்றது ஒரு மருந்துன்னே சொல்லலாங்க. மருத்துவ குணம் வாய்ந்தது. ரொம்ப கம்மியான விலைக்கு இந்த மாதிரி கிடைக்கும் போது ஒன்று வாங்கி கட்டிடுங்க வீட்டில். பாருங்கள் குணம் எப்படி இருக்குது என்னன்றதை அதுக்கு முன்னாடி பாருங்கள். அந்த மாடு பக்கத்தில் நிற்கிற ஆளை வந்து கையை நக்கிட்டே இருக்குது. இது மட்டும்தாங்க. இதுக்காக மட்டும் ஒரு ஆள் நம்ம பக்கத்தில் பிடிச்சிட்டோம் அப்படின்னா போதும். என்ன டெய்லி கறவை கறக்கிறதுக்கு காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், சாயந்தரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்களா, ஒரு பத்து நிமிஷம் தான். ஒரு ஆள் இப்படி கையில் பிடிச்சி நின்றுட்டு தடவி கொடுத்துட்டு இருந்தால் போதும். அது நம்மளை கையில் அப்படியே அது பாட்டு உரசிட்டு அது பாட்டுக்கு கம்முன்னு பூரா பாலையுமே கொடுத்துருதுங்க. எந்த பிரச்சனையுமே பண்ணுறதில்ல. வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த மாடு கொடுக்கலாம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே தாங்க இந்த மாடு விற்பனைக்கு இருக்குது. கூப்பிட்டு பேசுங்க, அதுலேயும் சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.